Cuddalore மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள பிச்சாவரம் சுற்றுலா தலத்தில் போதுமான சுற்றுலா பயணிகள் வருகை இல்லாமல் வெறிச்சோடியபடி காட்சியளிக்கும் சுற்றுலா தலம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகில் உள்ள பிச்சாவரம் சுற்றுலா தலத்தை சுற்றிலும் வனப்பகுதிகள் நிறைந்த காடுகள் உள்ளது. இங்கு சுரப்பு புன்னை காடுகள் நிறைந்துள்ளது. இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்தில் உள்ள சதுப்பு நில காடுகள் கடற்கரை ஓரமாக உள்ளதால் காலையில் நீரோட்டம் அதிகமாக இருக்கும், மாலையில் நீரோட்டம் கம்மியாக இருக்கும். இங்கு படகு சவாரிகள் உள்ள நிலையில் சுற்றுலா தலம் மூலமும் வனத்துறையின் மூலமும் படகுகளில் சுற்றுலா பயணிகள் சுற்றுலா அழைத்து செல்லப்படுகின்றனர். மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த சுற்றுலா தலத்தில் அடிப்படை கட்டமைப்பு வேலைகள் தற்போது நடைபெற்று வருவதால் சுற்றுலா பயணிகள் வருகை இல்லாமல் இந்த பகுதிகள் முழுவதும் வெறிச்சோடி காணப்பட்டு வருகின்றது. மிகவும் புகழ்பெற்ற இந்த பிச்சாவரம் சுற்றுலா தலத்தில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் மக்கள் வெள்ளம் அதிகமாக இருந்து வருகின்றது. மற்ற நாட்களில் மிகவும் குறைவாகவே உள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் சுற்றுலா தலம் வெறிச்சோடி காணப்பட்டு வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.